தமிழ்நாடு அரசும் குறிப்பா முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் கவனம் செலுத்த வேண்டும். இங்க டிஜிபி வந்து என்ன பண்ணணும், சிறப்பு கவனம் செலுத்தி அங்க வந்து போர்ஸ் அனுப்புங்க. அப்ப இதே மாதிரி ஆன்லைன் மோசடிகள் எக்கச்சக்கம் நடந்து கொண்டிருக்கிறதா இல்லையா? அப்ப மக்கள் விழிப்பாக இருக்க வேண்டும். குறிப்பா my v3 ads என்று சொல்லக்கூடிய அந்த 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 கம்பெனி நடத்தக்கூடியவங்க ஆருத்ரா மோசடி மாதிரி தான் இது நிக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. இந்த சத்யானந்தம் பின்னாடி யாரெல்லாம் இருக்கிறா? இந்த போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் உடைய பேர்களையே பாருங்க. பின்னாடி இருக்கக்கூடிய கருப்பு ஆடுகள், கருப்பு ஆடு ஆட்டுக்குட்டியா அது என்னங்கிறதுலாம் வெளியே வந்துவிடும்.
ம்.
சரியா?
பின்னாடி ஏதாவது அரசியல் கட்சி இருக்கிறதா உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்கிறதா? ஏதாவது ரூமர் கிளப்பிருக்கா?
எனக்கு அதுதான் சந்தேகமா இருக்கிறது. அந்த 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 ஸ்பிரிட்டை பார்க்கும்போது கோயம்புத்தூர் என்றாலே வேற சாயம்தான். திடீர்னு வந்து வெடிக்காத பெட்ரோல் குண்டுகள் வந்து என்ன செய்ய ஆருத்ரா அந்த மோசடி நீ பாத்தீங்களா இல்லையா?
ம்.
உங்களுடைய வாடிக்கையாளர்கள் 50 லட்சம் பேரு இப்படி வந்து கோயம்புத்தூர்ல குவிறாங்கன்னா அந்த கம்பெனி ஐயோ பூட்டிடக்கூடாது, நாங்க ஏற்கனவே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சிருக்கிறோம், அந்த இன்வெஸ்ட்மெண்ட் நாங்க வீணா போயிடக்கூடாது அப்படின்னு பதறாங்களா?
ம். ம்.
இப்ப அவன் நஷ்டப்பட்டதுதான்.
ஆம்.
அந்த ஸ்கீம் என்பதே வந்து தப்பான ஸ்கீமு. அது வந்து அதுக்கு எம்எல்எம்குள்ள போனா ரொம்ப நிறைய விஷயங்கள் பேச வேண்டியிருக்கு. நீங்க மொபைல் சுவிட்ச் ஆஃப் பண்றீங்க, உங்க கம்பெனிக்குள்ள ஒரு ப்ராப்ளம், அந்த கம்பெனி மேல வழக்கு தொடர்ந்தால் மற்ற கஸ்டமர்கள் எல்லாம் உங்க கிளைண்ட் எல்லாம் பாதிக்கப்படக்கூடாத. இதை நான் இன்ஸ்டால் பண்ணிருக்கிறேன், இது புராடு, இது பொய், எனக்கு எதுவும் காசுலாம் வரல அப்படி சொல்கிறார்.
சரி. ஓ!
நானும் இன்ஸ்டால் பண்ணி பார்த்தேன்.
ஓ!
அவர் எப்படி இருக்கிறாருன்னா விலை உயர்ந்த கார்ல டாப்பை ஓபன் பண்ணிட்டு ஹாய்னு கையை காட்டு போறாரு நம்ம அண்ணாமலை மாதிரி.
ம்.
அப்ப ஏதோ வேற ஒரு மேட்டர் இருக்குதுன்னு தெரியுதா இல்லையா?
ஓ!
அந்த கம்பெனியுடைய எம்டி வந்து இன்னைக்கு வந்து ஒரு குரல் பதிவு வெளியிடுவார்.
சரி.
மிரட்டல் துணியினால குரல் பதிவாக இருக்கிறது.
என்ன மாரி?
சத்யானந்தன் அப்படிங்கிறது அது என்ன சொல்றாருன்னா, அந்த கம்பெனி வந்து ஃப்ராடு, அது பொய் சொல்றாங்க, மக்களை ஏமாத்துறாங்க அப்படி என்று சொல்லி.
ம். பேர் என்ன? சரி. ARAKALAGAM பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை சமூக நீதி பேரவையின் மாநில ஒருங்கிணைப்பாளர் வழக்கறிஞர் அகமது சாஹிப் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சற்று நேரத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரு 1 ஹவருக்கு முன்னாடி ஒரு பிளாஸ் நியூஸ் எல்லா பக்கமும் தமிழ்நாடே கொந்தளித்துக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக கோயம்புத்தூரில் 10,000க்கு மேற்பட்டவர்கள் ஒரே இடத்துக்கு கூடியிருக்கிறார்கள். அது என்னன்னா ஒரு MLM business சம்பந்தமான ஒரு விஷயம் வெடித்து சிதறி இருக்கிறது. குறிப்பாக விளம்பரத்தை நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு பணம் வருங்கிற மாதிரியான சொல்லாடலை பயன்படுத்தி ஒரு ஏமாற்று மோசடி நடந்து செய்கிறது. அது சம்பந்தமான செய்திகளை உங்க சோர்ஸ் மூலமா சேர்த்துதான் கேள்விப்பட்டோம். என்ன நடக்குது அங்க?
30 வருஷமா வந்து டிவியில யூடியூப்ல எல்லாம் விளம்பரம் பார்த்துட்டு இருக்கோம், எங்களுக்கு கொஞ்சம் போட்டு கொடுங்கப்பா, ஏற்கனவே 15 லட்ச ரூபா மோடி தருவேன்னு சொன்னாரு, அதே நாங்க எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கோம், அதே வரல. இப்ப விளம்பரம்லாம் கொண்டு நான் 50,000 சம்பாதிக்கிறேன், 1 லட்சம் சம்பாதிக்கிறேன்னு சொல்றாங்க. மேட்ரு என்னன்னா, My v3 ads, my v3 ads அப்படிங்கிற ஒரு பிளே ஸ்டோர் ப்ராடக்டுடைய ஒரு செயலி. அதை நம்ம வந்து மொபைல் ஆப்ல டவுன்லோட் பண்ணிட்டோம்னா அதுலேருந்து நம்ம வந்து ஒரு சேல்ஸ் ரெப்ரசன்டேட்டிவ் மாதிரி என்ன பண்ணலாம்னா MLM ஸ்கீம்ல, மல்டி லெவல் மார்க்கெட்டிங் ஸ்கீம்ல உதாரணமா நீங்க சேர்ந்தீங்கன்னு வைங்களேன், உங்க கீழே ஒரு 10 பேர் சேர்க்கணும், அவங்க கீழே ஒரு 10 பேர் சேருவாங்க.
சரி. ம். ம், ம்.
இப்படி செயினாக என்ன செய்வோம், MLM உங்களுக்கு தெரியும், எம்எல்எம்னா என்னன்னு தெரியும்.
ஆமா. அந்த டைப் அதானே.
அதுல வந்து அது அந்த டைப் அது போகும். இதுல இந்த my v3 ads அப்படிங்கிற கம்பெனில கிட்டத்தட்ட 50 லட்சம் பேர் உறுப்பினராக இருக்காங்க.
50 லட்சம்.
50 லட்சம் பேர் இருக்காங்க. அந்த கம்பெனி எப்போ ஆரம்பிக்கப்பட்டதுன்னா ஜூலை மாசம் 2021 கொரோனா பீரியட்ல. கொரோனா பீரியட்ல வந்து எல்லாருமே வந்து வீட்டுல சும்மா தானே இருந்தோம், அதனால 5ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்டிருக்குது.
ஓ! 21.
அந்த கம்பெனியுடைய டீட்டெயில்ஸ் உள்ள பார்க்கும்போது ரிஜிஸ்டர் கம்பெனி தான், சென்னையை மையப்படுத்தி வந்து ரிஜிஸ்டர் பண்ணப்பட்ட கம்பெனி தான். அது வந்து காப்புரிமைலாம் எடுத்திருக்கிறாங்க. சுமார் 10 லட்சம் ரூபாய் வரைக்கும் காப்புரிமை பெற்ற கம்பெனி 5ஆம் தேதி ஜூலை மாசம் 2021 ரிஜிஸ்டர் பண்ணப்பட்டிருக்கு கம்பெனி. அது அன்லிஸ்டட் கம்பெனி, லிஸ்ட்டுக்குள்ள வரல. அதுல நம்ம ஜாயின் பண்ணிட்டோம்னா என்னன்னா நம்ம கையில என்ன தருவாங்கன்னா சோப்பு, சீப்பு, கண்ணாடி, பேஸ்ட்ல இருந்து ஆரம்பிச்சு ஹெல்த் ப்ராடக்ட், மக்களுக்கு தேவையான ஆர்கானிக் ப்ராடக்ட், இந்த மாதிரியான ப்ராடக்ட்டை நாங்க சேல் பண்றோம் அப்படின்னு சொல்லி கஸ்டமரை பிடித்திருக்கிறாரு.
அது வழக்கமா தெரிஞ்சதுதான். ம்.
அந்த கம்பெனி வந்து ஃப்ராடு, அது பொய் சொல்றாங்க, மக்களை ஏமாத்துறாங்க அப்படி என்று சொல்லி பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த பிரமுகர், அப்படிதான் அந்த இதுல சொல்ல, பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த அசோக் ஸ்ரீநிதி அப்படிங்கிற வந்து கோவை அசிஸ்டன்ட் கமிஷனர் ஆபீஸ்ல வந்து ஒரு கம்ப்ளைண்ட் பண்றாரு இன்னைக்கு காலையில.
சரி. ம். சரி. சரி.
இது வந்து பொய் சொல்றாங்க, அப்படி வந்து எதுவுமே கிடையாது, இவங்க வந்து ஆட்களை சேர்த்து மல்டி லெவல் மார்க்கெட்டிங்கா பண்ணிட்டு இருக்காங்களே தவிர ஒரு கிட்டத்தட்ட ஒரு இடத்துல வந்து அதை ஸ்டாப் ஆகி நின்றோம் அப்படிங்கிறதான் அவர் சொல்லியிருக்கிறார்.
ஓகே. ம்.
நாம என்ன சொல்றோம், அந்த கம்பெனியில வந்து அவங்க என்ன ஸ்கீம்லையும் பண்ணிட்டு போறாங்க, அவங்க ஏமாத்துறாங்களா ஏமாறலையா அது வாடிக்கையாளருக்கும் இந்த கம்பெனிக்கும் உட்பட்டது.
ஓகே. சரி.
நடந்தது என்னன்னா, அந்த கம்பெனியுடைய எம்டி வந்து இன்னைக்கு வந்து ஒரு குரல் பதிவு வெளியிடுகிறார்.
ம். சரி.
மிரட்டல் துணியினால குரல் பதிவாக இருக்கிறது.
என்ன மாரி?
சத்யானந்தன் அப்படிங்கிறது அது என்ன சொல்றாருன்னா, அவர் எம்டி அவர் தான் பேசுகிறார்.
ம். பேர் என்ன?
அவர் என்ன பேசுறாருன்னா, போலீஸ்காரங்களுக்கு வந்து என்ன செய்யறாரு, ஒரு பப்ளிக்கா வந்து ஒரு வாய்ஸ் கிளிப் விடுறாரு.
சரி.
இந்த கூட்டத்தை நான் கூட்டவில்லை, நீங்க எங்க மேல வந்து பொய் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கிறாங்க, அதான் தன்னெழுச்சியாக மக்கள் வர்றாங்க.
ஓகே. ம்.
இந்த கூட்டம் வந்து இப்போ 2000 பேர் வந்துட்டாங்க, 5000 பேர் வந்துட்டாங்க, 20,000 பேர் வருவாங்க.
ம்.
கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானால இருந்து மக்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கூட்டம் எல்லாம் வந்து கோயம்புத்தூர் மாவட்ட கலெக்டர் ஆபீஸுக்கு போனா என்ன ஆகும் தெரியுமா, நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை அப்படின்னு ஒரு மிரட்டல் துணையில பேசுகிறார்.
ம்.
நான் கேட்கிறேன், நீங்க வந்து ஒரு கம்பெனியாக இருக்கிறீர்கள், அந்த கம்பெனிக்கு போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. ராஜேந்திர கனிஷ்கா, மகேந்திரகுமார், துரைசாமி கீதா, மஞ்சுளா ராணி, சக்தி மருதாச்சலம், கோபாலகிருஷ்ணன், ஆண்டியப்பன், இந்த 6 பேரையும் வந்து டைரக்டர்ஸா போட்டு இந்த கம்பெனி இயங்கிக்கிட்டு இருக்குது.
ம். சரி.
கம்பெனிக்குள்ள உள்ள டெப்தா போகும்போது சரிதா கண்ணன் தான் அந்த கம்பெனிக்கு வந்து பெரிய ஷேர் வச்சிருக்காரு.
சரி.
அப்படின்லாம் டீட்டெயில்ஸ், கம்பெனி சம்பந்தமான டீட்டெயில்ஸ். நான் என்ன கேட்கிறேன், நீங்க எம்டியா இருக்கிறீங்க, சத்யானந்தன் அவரை கேட்கிறேன், உங்க கம்பெனி மேல ஒரு ஆள் புகார் பண்ணியிருக்கிறாரு, ஒரு ஆள் வந்து நீங்க என்ன செஞ்சிருக்காரு, வழக்கு தொடர்ந்துருக்காரு, நீ வழக்கு எதிர்கொண்டுட்டு போக வேண்டியதுதானே.
ம், ம்.
எங்க கம்பெனி வந்து அவதூறு சொல்றாங்க, என் கம்பெனி மேல பொய்யான புகார் அளிச்சிருக்காங்க, அதனால எங்களுக்கு கஷ்ட நஷ்டம் வந்து விட்டது, உங்க மேல 1 கோடி ரூபாய் மான நஷ்டம் வழக்கு தொடங்கணும் அப்படின்னா நீங்க போகணும். அவர் எப்படி இருக்கிறாருன்னா விலை உயர்ந்த கார்ல டாப்பை ஓபன் பண்ணிட்டு ஹாய்னு கையை காட்டு போறாரு, நம்ம அண்ணாமலை மாதிரி.
ம்.
அப்ப ஏதோ வேற ஒரு மேட்டர் இருக்குதுன்னு தெரியுதா இல்லையா?
ஓ!
ரெண்டாவது சொல்கிறார், நான்
இல்ல பாமக, நான் என்ன கேக்குறேன்னா, பாமக பிரமுகர் வந்து அந்த ஸ்கீம்ல இருந்தவரா?
பாட்டாளி மக்கள் கட்சி பிரபாகரன் சொல்ல, நான் வந்து அந்த ஸ்கீம்ல இருக்கிறேன் இல்லைங்கிற தகவல் அவர் சொல்லவில்லை. இதை நான் இன்ஸ்டால் பண்ணிருக்கிறேன், இது புராடு, இது பொய், எனக்கு எதுவும் காசுலாம் வரல அப்படி சொல்கிறார்.
சரி. ஓ!
நானும் இன்ஸ்டால் பண்ணி பார்த்தேன்.
ஓ!
இந்த அந்த மேட்ரு பண்ண பிறகு
ஓ! Right, right. அவர் பண்ணி பார்க்கிற அனுபவத்த சொல்றாரு. Okay, okay.
சொல்றாராமா, நானும் பண்ணனே. இப்ப பண்ண உடனே என்னுடைய மொபைல்ல இருக்கக்கூடிய அந்த இது வந்து ஆன்டி வைரஸ் வந்து ஸ்டாப் பண்ணிட்டு, சரி அதை நான் வந்து ரெஸ்ட்ரிக்ஷன் மோட தான் தளர்த்திட்டு நான் திரும்ப உள்ள போய் பார்த்தோம்னு சொன்னால் இப்ப என்ட்ரி ஆகவில்லை.
ம். ஓ!
ஒருவேளை இந்த ஆப்பை வந்து ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
நான் என்ன கேட்கிறேன், இன்னும் 2000 பேர் வர போறாங்க, 3000 பேர் வர போறாங்க, 5000 பேர் குழுமி விட்டார்கள், 10,000 பேர் தாண்டி விட்டது, 20,000 பேர் வர போறார்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் கையை காட்டு கூட அரசியல்வாதிமாய் இந்த களத்துக்கு வந்து நிற்கிறார்.
ம்.
நின்ற பிறகு சொல்கிறார், இந்த பாருங்க நான் மொபைலை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டேன் நேற்று நைட்டு, என்னுடைய போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் 6 பேர் மொபைலை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாங்க.
ம். ம்.
எதுக்குன்னா எங்க வரணும் எப்படி வரணும் அப்படின்னு மக்கள் எங்களை கேட்கிறாங்க, அதான் நாங்க எந்த வழிகாட்டிலும் கொடுக்க கூடாதுங்கிறதுக்காக வேண்டி நாங்க என்ன செஞ்சுட்டோம், வந்துட்டோம், நாங்க மொபைல் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாங்க.
ம். ம்.
நீங்க ஏன் மொபைல் சுவிட்ச் ஆஃப் பண்றீங்க? உங்க கம்பெனிக்குள்ள ஒரு ப்ராப்ளம், அந்த கம்பெனி மேல வழக்கு தொடர்ந்தால் மற்ற கஸ்டமர்கள் எல்லாம் உங்க கிளைண்ட் எல்லாம் பாதிக்கப்படக்கூடாத, உங்க மெம்பர்ஸ் எல்லாம் பாதிக்கப்படுவாங்களா? அப்ப கம்பெனி ஆக்ட் எதுக்கு இருக்கு?
ம்.
கம்பெனி ஆக்ட் 2013 படி நீங்க வந்து ஒரு ஆன்லைன் வியாபாரம் பண்றீங்க. கம்பெனி ஆக்ட் 2013 அந்த சட்ட விதிகளின்படி ஒரு கம்பெனிக்கு வந்து ஃபாரின்ல இருந்து இன்வெஸ்ட்மெண்ட் வந்தாலோ, ஃபாரின்ல இருந்து உங்களுக்கு வந்து ஒரு என்ன செய்ய ஒரு கிளைண்ட் வந்தாலும் அது இந்தியாவுடைய கம்பெனிங்கிற வரைமுறைக்குள்ள வராது. அங்க சட்டமே தனியாகி போயிடும், கம்பெனிங்கிற இதுல வராது.
சரி.
இப்போ நீங்க வந்து என்ன பண்றீங்க, ஆண்ட்ராய்டு அப்ளிகேஷன் மூலமாகத்தான், ஆப் மூலமாகத்தான் வெளிநாட்டுல இருக்கக்கூடியவங்களும் நீங்க என்ன செய்யலாம், உங்க அந்த ரெஸ்ட்ரிக்ஷன் உங்களுக்கு கம்பெனில இல்லை, அப்ப கம்பெனியே நீங்க கிடையாதுங்கிற அந்த தொழிலாம் வரும். நீங்க வழக்கை சந்திங்க, புகாரை நீங்கள் பொய் புகார்னு நிரூபிக்க வேண்டுமே தவிர களத்தில் நின்று கையை தூக்கி கொண்டு அரசியல் நீங்கள் பண்ணுவதாக இருந்தால் நீங்க கம்பெனி நடத்தவில்லை, கட்சி நடத்துறீங்க, அரசியல் நடத்துறீங்க மாதிரி வருது. இதை நான் வன்மையா கண்டிக்கிறோம். இப்படியே ஒவ்வொரு கம்பெனிக்காரங்களும் வந்து உங்களுடைய ஃப்ராடு புகார் அளிக்கும் போது அவங்க கம்பெனி வாடிக்கையாளர்கள் எல்லாம் கூப்பிட்டு ரோட்ல நிப்பாட்டினீங்கன்னா சட்ட ஒழுங்கை வந்து யார் பாதுகாக்கிறீங்க? இப்ப காவல்துறை அங்க பாத்தீங்கன்னா தள்ளு முள்ளாயிட்டு இருக்கு.
ம்.
அங்க என்ன பண்றாங்க, மீடியாக்கள்லாம் நாங்க வர சொல்லவில்லைங்கிறாரு. இவர் எதையெல்லாம் இல்லை இல்லை என்று அந்த சத்யானந்தம் சொல்கிறாரோ எல்லாம் அவர் தான் செஞ்சிருக்காரு நமக்கு தெரியுது.
சரி.
கூட்டு உயர்ந்த கூட்டமா அல்லது சந்தேகப்பட்டு இந்த புகார் வந்துச்சு சந்தேகப்பட்டு கம்பெனி மேல சந்தேகப்பட்டு கூடுற கூட்டமா ஒரு கேள்வி இருக்குல்ல, அது என்ன விவகாரம் நடந்திருக்கு?
இது தானா வந்த கூட்டமா கூட்டிய கூட்டமாக தான் உங்க கேள்வி. என்னை பார்க்கும்போது கூட்டிய கூட்டமாக தான் எனக்கு தெரிகிறது. ஏனென்றால் இதுல வாடிக்கையாளர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். இந்த கம்பெனியால் பலனடைந்து கொண்டிருக்க நிறைய பேர் இருக்கிறார்கள், முகவர்கள் இருக்கிறார்கள். நம்ம அவரெல்லாம் குறை சொல்லலை, அது அவங்க இஷ்டம், அவங்களுடைய பணம். நீங்க கம்பெனியில போடுங்க போடாம போங்க, லாபம் அடைங்க நஷ்டம் அடைங்க, அவங்க அவங்க விருப்பம். நம்ம அதுக்குள் நாம் போக விரும்பவில்லை. ஆனால் இவர் அளிக்கக்கூடிய ஒரு கம்பெனியை நடத்தக்கூடிய மேனேஜிங் டைரக்டரா இருக்கக்கூடிய திரு சத்யானந்தமுடைய பேச்சும் அணுகுமுறையும் செயல்பாடும் கவர்மெண்ட்டை வந்து ஒரு த்ரெட்டன் பண்ற மாதிரி இருக்கா இல்லையா? அவர் என்ன சொல்றாருன்னா, நான் கூட்டவில்லைங்கிறாரு. அப்ப எப்படி கரெக்டா பர்டிகுலரா இன்னைக்கு திங்கட்கிழமை எப்படி எல்லாரும் வந்தாங்க? அது தெலுங்கானால இருந்து, கர்நாடகால இருந்து, ஆந்திரால இருந்து, கேரளால இருந்து எப்படி வருவாங்க? தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய இத்தனை ஆயிரம் பேர் வந்து டிராவல் பண்ணி கரெக்டா கோயம்புத்தூருக்கு வந்தது எப்படி? அப்ப இது எந்த இன்ஸ்ட்ரக்ஷன் நீங்க கொடுக்கப்படவில்லையா? தன்னெழுச்சியா வந்தாங்களா? இதை விட எவ்வளவு பெரிய ஆம்வே, கோல்டு கொஸ்ட், நிறைய கம்பெனிகள், எம்எல்எம் கம்பெனி, மல்டிநேஷனல் லெவல்ல இயங்கக்கூடிய 150க்கு மேற்பட்ட நாடுகளில் இயங்கக்கூடிய கம்பெனி ஹெர்பாலைஃப் போன்ற கம்பெனிலாம் இருக்கிறது. அங்க எம்எல்எம் தான் நிறைய முறைகேடுகள் இருக்கத்தான் செய்யுது, நிறைய புகார்கள் இருக்கத்தான் செய்யுது. அந்த கம்பெனிக்காரங்களாம் இப்படி ஆட்களை கூப்பிட்டாங்களா? ஆட்களை கூட்டி விட்டு திரட்ட வேற பண்றாரு. இந்த கூட்டம் வந்து கோயம்புத்தூருடைய கலெக்டர் ஆபீஸுக்கு போனா என்ன ஆகும் தெரியுமா? என்ன ஆகும்? சட்ட ஒழுங்கை நீங்கள் சீர்கிட்ட லத்தி தூக்கி அடிக்கும் போலீஸ்.
ம்.
ஆக இது ஒரு சரியான ஒரு அணுகுமுறை எனக்கு தெரியவில்லை.
ம்.
இந்த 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 காணொலி வெளியே வரும்போது நிறைய விஷயங்கள் வெளியே வரும்.
சரி.
இருந்தாலும் அங்க கூடி இருக்கக்கூடிய மக்கள் வந்து கம்பெனிக்கு சப்போர்ட்டா கூடியிருக்காங்க. இந்த கம்பெனி நல்ல கம்பெனி, My v3 ads வந்து நான் பணம் பெற்றிருக்கிறோம்.
ஓ, சரி. ம்.
ஒரு ஆள் சொல்றாரு, நான் 54,000 ரூபாய் சம்பாதிக்கிறேங்க அப்படின்னு சொல்றாரு.
ம்.
என் மனைவி ஒரு 50,000 ரூபாய் சம்பாதிக்கிறாங்க.
ஓ, அந்த விளம்பரம் பார்த்து எனக்கு பணம் வந்துட்டு சொல்றாரு அவரு.
ஆமா, விளம்பரம் வந்து பணம் வந்திருக்கிறது. அது மட்டும் இல்ல, பணம் மட்டும் இல்ல, ப்ராடக்டை சேல் பண்ணணுமா. ஒரு 1 லட்சம் ரூபாய் டெபாசிட் பண்ணணும், அதுக்கு ப்ராடக்ட் தருவாங்க, அதை நம்ம சேல் பண்ணா நம்ம கமிஷன் கிடைக்குங்க.
ஓ ஓ.
அதான் மேட்ரு. எம்எல்எம் அதானே, நீங்க ரெண்டு பேரும் சேர்த்து விடணும், அவங்களுடைய கமிஷன் உங்களுக்கு வரும்.
ம்.
அது வந்து அந்த அந்த ஃபைனான்ஸ் ஸ்ட்ரக்சர் வந்து பிரமிடா வரும். 1 1 கீழே 2 3, அது கீழே ஒரு அது கடைசி பாட்டம்ல இருக்கிறவன் என்ன செய்வாங்கன்னா கண்டிப்பா பாதிக்கப்படுவாங்க.
ஆமா ஆமா
உலகத்துல இருக்கக்கூடிய 700 கோடி பேருக்கும் இந்த my v3 ads சேர்ந்துட்டோம்னு வச்சுக்கிறோம் ஒரு பேச்சுக்காக, 700 கோடி பேர் இருக்கும். 700 கோடி பேர் சேர்ந்துட்டானா கடைசியா இருப்பாங்கல்ல, ஒரு 100 கோடி பேர் கடைசி லைன்ல இருப்பான்.
ஆமா
அவன் சேர்க்கறதுக்கு ஆள் இருக்காது. இப்ப அவன் நஷ்டப்பட்டதுதான்.
ஆமா.
அந்த ஸ்கீம் என்பதே வந்து தப்பான ஸ்கீம். அது வந்து அதுக்கு எம்பளம்குள்ள போனா ரொம்ப நிறைய விஷயங்கள் பேச வேண்டியிருக்கு. நாம் என்ன கேட்கிறோம், my v3 ads நிறைய பாதிக்கப்பட்டவங்களும் இருக்கிறாங்க, நிறைய காணொலிகள் இருக்கிறது, பலனடைந்தவர்கள் லட்சக்கணக்காக இருக்காங்க.
சரி.
வாழ்த்துகிறோம், பாராட்டுறோம். அவங்க வெளியே சொல்றாங்க, எனக்கு வந்து நான் சம்பாதிச்சேங்க, ஒரு 10,000 ரூபாய் சம்பளம் தந்தான், 15,000 ரூபாய் சேலரி தந்தாங்க, நான் இவ்வளவு படிச்சிருக்கேன், BBA படிச்சிருக்கேன், ஆனால் my v3 ads கம்பெனில சேர்ந்த பிறகுதான் 50,000 ரூபாய் சம்பாதிக்கிறாங்க.
மேடைகள்ல இது எல்லா மேடையிலும் சொல்றவங்க நீங்க சொன்ன மாதிரியா துவக்கத்துல போனாலும் பலன் இருப்பாங்க, எனக்கு மாற்றுக்கிறது கிடையாது. ஆனா பெரும்பாலான ஆட்கள் பொய் சொல்லி மேடைகள்ல எனக்கு அவ்வளவு வருது இவ்வளவு வருது எனக்கு கார் இருக்கு அப்படின்னு சொல்றது பல மல்டி பிசினஸ்ல மாட்டக்கூடிய விஷயங்கள் நிறைய நடந்திருக்குது. அப்படின்னும் போது அவங்க சொல்றது டேட்டாவா சொல்றாங்களா, அவங்க கையில எப்படி இருந்தா நம்ப முடியும், எல்லாரையும் நம்ப முடியாதுல்ல.
அதான் நடந்திருக்குது. அதனாலதான் நான் அந்த கம்பெனி டீட்டெயில்ஸ் எல்லாம் எடுக்க தான் கொஞ்சம் லேட்டு, 1 hour. நான் ஃபுல்லா உள்ள போய் நானே இன்ஸ்டால் பண்ணி நானும் ஒரு மெம்பரா சேர்ந்துட்டு என்ன செய்வோம், பேசுவோம், அறக்கழகத்துக்காக பேசுவோம் அப்படின்னு போய் நமக்கு காசு வருதுன்னு சொன்னாங்க, என்னன்னு உண்மையை பாத்துருவோமே அப்படின்னு உள்ள போனா நம்ம உள்ளே விட மாட்டேன்ட்டான்.
சரி. சரி. சரி.
இந்த மாதிரி ஏரியாக்கெல்லாம் நம்ம உள்ள போகவே முடியாது இல்ல. அப்ப உள்ள போக முடியவில்லை.
சரி, சரி.
அது வந்து ஆப் வந்து கொஞ்சம் பேன்ல இருக்க என்னமோ தெரியல.
சரி. ம்.
உங்களுடைய வாடிக்கையாளர்கள் 50 லட்சம் பேரு இப்படி வந்து கோயம்புத்தூர்ல குவிறாங்கன்னா அந்த கம்பெனி ஐயோ பூட்டிடக்கூடாது, நாங்க ஏற்கனவே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சிருக்கிறோம், அந்த இன்வெஸ்ட்மெண்ட் நாங்க வீணா போயிடக்கூடாது அப்படின்னு பதறாங்களா?
ம். ம்.
அப்ப உங்க கம்பெனி மேல வந்து உங்க நம்பிக்கை இல்லாமலே இருக்கிறது. ஒரு உங்க வாடிக்கையாளர்கள் வந்து 50 லட்சம் உறுப்பினர் எப்படி இருக்கணும்னா, என் கம்பெனி ஸ்ட்ராங்கான கம்பெனியா, என் கம்பெனி மேல சுப்ரீம் கோர்ட்லயே வந்து இது வந்து என்ன செய்யட்டும், வழக்கு தொடரட்டும், எங்க போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் பார்த்துக் கொள்வார்கள், எங்க ஓனர்ஸ் பார்த்துக் கொள்வாங்க, எங்க கம்பெனி அவ்வளவு சூப்பரான கம்பெனி அப்படிலாம் இருக்கணும்.
ம். ம்.
பதட்டம் அடைந்து கொண்டு தமிழ்நாடு ஃபுல்லா ஏன் வர்றாங்க?
ம்.
அப்ப இதுல இருந்தே தெரிகிறது அப்பன் குதிரைக்குள் இல்லை என்று. நான் மீண்டும் சொல்கிறேன், my V3 ஆட்ஸ்க்கு நமக்கு வாய்க்காரப்பு சண்டை கிடையாது. ஆனால் அவங்களுடைய அந்த போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் சொல்லக்கூடிய அவங்க சத்யானந்தம், இவர்களுடைய MD, இவர்களுடைய போக்கு வந்து சட்ட ஒழுங்கை சீர்குலைக்கிற மாதிரி இருக்கிறது, காவல்துறையும் அரசையும் மிரட்டுற மாதிரி இருக்கு.
ம்.
குற்றச்சாட்டு பொய் அப்படின்னு நிரூபிக்க வேண்டிய இடத்துல நீங்க இருந்துட்டு நீங்கள் அரசியல் பண்ணாதீங்க. கார்ல வந்துட்டு அது ஒரு வாழ்க கோஷம், சத்யானந்தா வாழ்க, சுத்தி வர நின்றுட்டு வாழ்க வாழ்க வாழ்கவே அப்படின்னு.
ம். ஓ!
அப்ப இது அப்ப என்ன என்ன இது? அப்ப நீங்க அரசியல் கட்சி நடத்துறீங்களா? நீங்க my V3 அரசியல் கட்சின்னு பதிவு பண்ணுங்க.
அப்படி இல்ல, நான் என்ன ஒரு டவுட் எழுப்புறேன்னா, இதுக்கு பின்னாடி ஏதாவது அரசியல் கட்சி இருக்கிறதா உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்கிறதா?
இதைத்தான் சொல்றேன்.
ஏதாவது ரூமர் கிளப்பி
எனக்கு அதுதான் சந்தேகமா இருக்கிறது. அந்த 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 ஸ்பிரிட்டை பார்க்கும்போது கோயம்புத்தூர் என்றாலே வேற சாயம்தான். திடீர்னு வந்து வெடிக்காத பெட்ரோல் குண்டுகள் வந்து என்ன செய்ய வெடிக்கும். ஆருத்ரா அந்த மோசடி நீ பாத்தீங்களா இல்லையா? எத்தனை வீடியோக்கள் நாங்க பேசியிருக்கிறோம்.
ஆமா.
கடைசியில அது பின்னாடி யாரு இருந்தா
ஓகே. ஆருத்ரா இல்ல, ஆருத்ரா மாதிரி இருக்க வாய்ப்பு இருக்கா? அதோட தொடர்பு இருக்க வாய்ப்பு இருக்கா என்ன?
சந்தேகம் வருகிறது, சந்தேகம் நமக்கு வருகிறது. நாளைக்கு தெரிஞ்சுட்டா நைட்டுக்குள்ள தெரிஞ்சுப்போம். இந்த காணொலி நீங்க ரிலீஸ் பண்ணும் போதே பின்னாடி இருக்கக்கூடிய கருப்பு ஆடுகள், கருப்பு ஆடு ஆட்டுக்குட்டியா அது என்னங்கிறதுலாம் வெளியே வந்துவிடும்.
ம்.
சரியா?
சரி.
அது நாம உடச்சு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நமக்கு ஆதாரப்பூர்வமா பேசணும்.
சரி.
இவர்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சக்தி எது? எப்படி இப்படி ஒரு அகோர வளர்ச்சி, ஐடி விங்கு போட்டு வேலை செஞ்ச மாதிரி எப்படி 50 லட்சம் பேரை சேர்த்தீங்க? இவ்வளவு தூரம் ஒரு 1 லட்ச ரூபாய் ஷேர் கேபிட்டல், 10 லட்ச ரூபாய் ஷேர் கேபிட்டலுக்கு இப்படி வந்து ஒரு மல்டி லெவல் கம்பெனி வந்து அசுர வளர்ச்சி பண்றதுக்கு யார் துணையாக இருந்தால், சட்டம் எப்படி வளைந்து கொடுத்தது, எல்லாம் வெளியே வரும். அதனால ஆருத்ரா மோசடி மாதிரி தான் இது நிக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. இந்த சத்யானந்தம் பின்னாடி யாரெல்லாம் இருக்கிறா? இந்த போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் உடைய பேர்களையே பாருங்க. ராமசாமி, குப்புசாமி, மாடசாமி யாரும் இல்லை.
சரி.
ராஜாராம் கனிஷ்கா அப்படித்தானே இருக்கு. அவ வேற வித்தியாச வித்தியாசம் பேரமாக இருக்கிறது.
ம்.
அதனால வந்து யாருண்டே அவங்களுக்கு அடையாளம் தெரியவில்லை. டாய்ப்பா சொல்றது, இவங்க வந்து அரசியல் கட்சி நடத்துறாங்க, கட்சி நடத்துறாங்க. தமிழக மக்கள் இது போன்ற சர்ச்சைக்குரிய மேட்டர்ல நீங்க தலைவிடாம நல்லதுங்க. இது போன்று உங்க கண்ணுக்கு முன்னால் இருக்கக்கூடிய விஷயத்துல வந்து விட்டு விட்டு ஆன்லைன்ல அப்ளிகேஷன்ல பண்றேன், ஆண்ட்ராய்டுல பண்றேன், அட்வர்டைஸ்மெண்ட்ல நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றேன்,
விளம்பரம் பார்த்தா இல்ல, விளம்பரம் பார்த்தா பணம் வருங்கிறத எப்படி நம்புறது? முதல்ல அது ஒரு லாஜிக் வேணும் இல்லையா குறைஞ்சபட்சம்.
ஆமா ஆமா, விளம்பரத்துல வந்து ஏதோ ஒரு கோடு தருவாங்களாம். விளம்பரம் வரும்போது அதுல வந்து ABCD ஏதோ கோடு, அதை எடுத்து நம்ம வந்து இன்ஸ்டால் பண்ணணுமா, பண்ணா அதுல வந்து மல்டிபிள் 1000 2000 ரூபாய் வருது. இந்த மாதிரி காலத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த கிரிப்டோ கரன்சி மாதிரி தான். கிரிப்டோ கரன்சில 1000 போட்டா 2000 வரும், 2000 போட்டா 4000 வரும், 4000 போட்டா 8000 வரும், அப்புறம் 50,000 போடுவோம், ஒரே அடியா போயிடும். எத்தனை வழக்குகள் இருக்கிறது கிரிப்டோ கரன்சில. அப்ப இதே மாதிரி ஆன்லைன் மோசடிகள் எக்கச்சக்கம் நடந்து கொண்டிருக்கிறதா இல்லையா? அப்ப மக்கள் விழிப்பாக இருக்க வேண்டும். குறிப்பா my v3 ads என்று சொல்லக்கூடிய அந்த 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 கம்பெனி நடத்தக்கூடியவங்க பொறுப்போடு நடந்துக்கிறீங்க. இப்ப உங்க மேல புகார் அளித்த உடனே நீங்க மக்களை கூட்டி நீங்க த்ரெட்டன் பண்ணாதீங்க, புகாரை நீங்க எதிர்கொள்ளுங்க என்பதை வந்து இந்த பேட்டின் வாயிலா சொல்லிக் கொள்கிறோம். தமிழக மக்கள் ஏமாறாம விழிப்புணர்வு இருக்க வேண்டும் என்பதையும் நம்ம என்ன செய்யணும், கருத்தில் கொள்ள வேண்டும்.
இறுதியா இது எப்படி புரிஞ்சுக்கிறது? ஏன்னா பிரச்சனை ஏதோ ஒரு நடுவீதிக்கு வந்துருச்சு. யார் உண்மையானவன்ற சொல்ல வேண்டிய பொறுப்பு, விசாரிக்க வேண்டிய பொறுப்பு அரசுக்கு இருக்கு இல்லையா? இறுதி என்ன சொல்ல வரீங்க?
கண்டிப்பாக இந்த விஷயத்துல நாம பொத்தாம் பொதுவாக நாம மாமா வந்து ஒரு கம்பெனியை குற்றவாளி கூட நிப்பாட்ட வேண்டிய கடமை நமக்கு கிடையாது, அதோடைய அவசியம் நமக்கு கிடையாது. சட்ட ஒழுங்கு சீர் கொடுக்கிற மாதிரியான வேலைகள் நடந்துட்டு இருக்கு. சட்ட ஒழுங்கு சீர்கெடுக்கக்கூடிய நடவடிக்கை அது நடந்துகிட்டு இருக்கு. அதுல யாரு கவனம் செலுத்தணும்? தமிழ்நாடு அரசும் குறிப்பா முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் கவனம் செலுத்த வேண்டும். இங்க டிஜிபி வந்து என்ன பண்ணணும், சிறப்பு கவனம் செலுத்தி அங்க வந்து போர்ஸ் அனுப்புங்க. கோயம்புத்தூர் பதட்டமான சூழ்நிலைக்கு உண்டாக்குறதாக ஏற்கனவே பிரச்சனைக்குரிய ஊராக கோயம்புத்தூர் மாறிக்கொண்டிருக்கிறது. அங்க இருக்கக்கூடிய ஒரு 10 போலீஸ் நிக்கிறாங்க, 5000 பேர் திரண்டு நிக்கிறாங்கன்னா என்ன செய்வாங்க போலீஸ்? அப்ப காவல்துறை உரிய சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதுல யாரு போலி, யாரு பொய் சொல்றா, இந்த புகாருடைய உண்மைத்தன்மை என்ன, இந்த கம்பெனியுடைய பேக்ரவுண்ட் என்ன, என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இந்த போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் எல்லாம் என்ன செய்யறாங்க, இவங்களுடைய பின்னணி என்ன, என்ன மாதிரியான புகார், யாரெல்லாம் பாதிக்கப்பட்டா என்பதையெல்லாம் டீட்டெயிலாக என்ன செய்யணும், மக்கள் மத்தியில தெளிவுபடுத்த வேண்டும். அந்த கோயம்புத்தூருடைய சட்ட ஒழுங்கை பாதுகாக்க வேண்டிய கடமையை பொறுப்பும் தமிழ்நாடு அரசுக்கு இருக்கிறது. குறிப்பா காவல்துறை இதில் சிறப்பு கவனம் செலுத்தி என்ன செய்யணும், இந்த இரவுக்குள்ளேயே ஒரு 24 ஹவர்ஸ் டைம்குள்ள என்ன செய்யணும், இந்த ஸ்டார்ட் பண்ணி ஆகணும். ஏன்னா அண்டை மாநிலங்களிலிருந்து, கேரளால இருந்தும் கர்நாடகால இருந்தும் ஆந்திரால இருந்தும் தெலுங்கானால இருந்து சார சாரையா வந்து கொண்டிருக்காங்களா, தமிழ்நாட்டுக்கு படையெடுத்து வந்து கொண்டிருக்காங்களாம். எந்த ஸ்டேட்மெண்டா அவர் தான், அவர் சத்யானந்தா அந்த கம்பெனியுடைய MD தான் சொல்கிறார். இந்த விஷயத்தை கவனத்தில் கொண்டு உடனடியாக காவல்துறை உரிய சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு நம்ம என்ன செய்யணும், அந்த பேட்டி வர கேட்டுக்கொள்கிறோம்.
வந்து ஒரு இக்கட்டான சூழல், எது உண்மை எது பொய் என்று பிரித்து பார்க்க முடியாத, இனம் காண முடியாத சூழல். அரசு இதை எப்படி அணுகுன்னு தெரியல, காவல்துறை விசாரிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறது. ஆனாலும் கூட தமிழ்நாட்டு சூழல், அதுவும் கோயம்புத்தூர்ல இப்படியான ஒரு சர்ச்சை ஏற்படுறது, இதுக்கு பின்னாடி எதுவும் அரசு கட்சி இருக்கிறதா என்கிற கேள்வியும் பின்னால் தெரியும் என்று நினைக்கிறேன். ஆனாலும் கூட சில யூகங்களை சொல்லியிருக்கிறீர்கள். அந்த மாதிரியான கட்சிகள் பின்புலம், ஆருத்ரா மாதிரியான விஷயங்கள் பின்புலம் இருந்தால் இது இன்னும் பெரிய அரசியலாக மாறிடும் என்பது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இந்த மாதிரியான ஒரு மக்கள் ஒன்று கூடியிருக்கிற விவாத நேரத்துல விவாதத்தில் உள்ள உண்மையா பொய்யா அப்படின்னு கண்டறிய முடியாத சூழல்ல அறக்களத்துக்காக நேரம் ஒதுக்கிறப்ப நன்றி.
நன்றி.